மதுரை வைகை ஆற்றில் கள்ளழகர் எழுந்தருளும் நிகழ்வை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி உள்ளூர் விடுமுறை அளித்து ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சல்மான் இணைகிறார். வணக்கம் சல்மான், தற்போது கள்ளழகர் திருவிழாவை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது, கூடுதல் விவரம்.
உலக புகழ்பெற்ற கள்ளழகர் சித்திரை திருவிழா என்பது இருபத்தி ஒன்றாம் தேதி மதுரை மாவட்டம் அழகர் மலையில் இருக்கக்கூடிய கள்ளழகர் திருக்கோவிலிலிருந்து வைகை ஆற்றில் இறங்குவதற்காக கள்ளழகர் இருபத்தி ஒன்றாம் தேதி புறப்பாடாகிறார். அதனைத் தொடர்ந்து இருபத்தி இரண்டாம் தேதி எதிர் சேவை நிகழ்வானது மதுரை மாநகர் பகுதி முழுவதிலுமாக இரவு வரைக்கும் விடிய விடிய தொடர்ந்து நடைபெறும். இந்த நிலையில்தான் விழாவின் சிகர நிகழ்வாக இருபத்தி மூன்றாம் தேதி கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளக்கூடிய அந்த நிகழ்வானது நடைபெறும். இந்த நிகழ்வை பொறுத்த மட்டிலும் தமிழகத்திலிருந்து பல்வேறு மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் கூட, அதே போன்று மலேசியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் இருந்தும் கூட லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள். இந்த நிலையில்தான் இருபத்தி மூன்றாம் தேதி கள்ளழகர் சித்திரை திருவிழா வைகை ஆற்றில் எழுந்தருளதை முன்னிட்டு உள்ளூர் விடுமுறை விடுத்து தற்பொழுது மதுரை மாவட்ட ஆட்சியர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அந்த உள்ளூர் விடுமுறைக்கு பதிலாக பதினொன்று பதினொன்று மற்றும் ஐந்தாம் மாதம் அடுத்த மாதம் பதினொன்றாம் தேதி வேலை தினமாக கருதப்பட்டு அன்றைய தினம் அனைத்து அலுவலகங்களும் பணியில் ஈடுபடுவார்கள் எனவும் கூட அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஒன்றாம் தேதி லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பார்கள் என்பதால் வல்ல கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்திருக்கக்கூடிய அந்த நிகழ்வுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவித்து தற்பொழுது மதுரை மாவட்ட நிர்வாகமானது ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.
சல்மான், தங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.